ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, தினம் தினம் ஏதோ ஒரு கஷ்டத்தில் சிறைப்பட்டு அதனுடன் போராடி வழி தெரிந்து அதிலிருந்து வெளியே வருவதற்குள் போதும் இந்த வாழ்க்கை என்ற எண்ணம் தோன்றுகிறது. அப்படிப்பட்ட அளவிற்கு துன்பத்தால் நெறிப்பட்டு சிக்கியுள்ளாய். தினம் தினம் ஒரு பிரச்சனை, ஒன்று முடிந்தால் இன்னொன்று. நமக்கு மட்டும் ஏன் இப்படி மாறி மாறி வந்து கொண்டே இருக்கிறது? என்றைக்குமே இது தீர்ந்து விடாதா? என்றைக்கு நாம் சந்தோஷமாக இருக்கப் போகிறோம் என்று ஆயிரம் கேள்விகள் உன் மனதில் வட்டமிடுகிறது. மனிதனாய் பிறந்த எல்லோருக்கும், இந்த மண்ணுலக வாழ்க்கையில் வாழும் அனைவருக்கும், அது எந்த உயிர்களாக இருந்தாலும் சரி, அனைவருக்கும் இதை போன்ற ஒரு காலம் வரத்தான் செய்யும். நன்றாக கேட்டுக்கொள், இது போன்று ஒரு காலம் மட்டும்தான். ஆனால் எஞ்சியுள்ள காலங்கள் அனைத்தும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் அவரவர் வசதிகளுக்கு ஏற்றவாறு அமையும். ஆனால் ஒரு காலம் இதுபோல் வந்துதான் முடியும். இது விதியின் விளையாட்டு. உலகியல் வாழ்க்கையில் இடம்பெற்ற அமைப்பாய் உருவாகியிற்று. உன்னுள் இருக்கும் பலத்தை சோதித்து உனக்கு உன்னையே காண்பிக்கத்தான் அம்மா உனக்கு வரும் கஷ்டத்தை அப்படியே கொடுக்காவிட்டாலும் ஓரளவு நீ அனுபவித்து வரவேண்டும் என்று தந்து கொண்டிருக்கிறேன். முற்றிலுமாக நீக்க இயலாது, கர்ம பலன்கள் அப்படி. விதிவசத்தால் உனக்கு இந்த காலம் கடினமாக இருக்கலாம். ஆனால் அது உன்னை அறிந்து உன்னை உனக்கு புரிய வைக்கவும் தான் இத்தனை செய்கைகளையும் செய்கிறேன். இந்த காலம் முடிவுற்றால் நீ பலப்பட்ட ஒரு இதயத்துடன் ஆற்றல் மிக்கவளாய் வெளியே வருவாய். விதி மாயை இரண்டும் உன் வாழ்க்கையை இப்படி மாற்றிவிட்டதே என்று அம்மாவின் மனம் புலம்பித் தவிக்கின்ற தவிப்பு உனக்கும் தெரிகிறதா? உன் மனம் புலம்பும் புலப்பம் அம்மாவிற்கு தெரியும். ஆனால் என்ன செய்வது? என் பிள்ளையாய் இருந்தாலும் இந்த கஷ்ட காலத்தை நீ கடந்து வரத்தான் வேண்டும். என்னால் இயன்றது என்னவென்றால், உன்னை வேரோடு அழிய விடாமல் அம்மா உன்னை கரம் கொடுத்து தாங்கி அழைத்து கொண்டு கண்டிப்பாக அதிலிருந்து வெளியே வரச் செய்வேன். இது சத்தியம். உனக்கு சுதந்திரம் என்பதை விட உன் ஆத்மாவிற்கு சுதந்திரத்தை தருவேன். பறவையாய் வானத்தில் சுதந்திரமாய் பறந்த உன்னை கூண்டில் அகப்பட்டு கிடப்பதை காணும்போது அம்மாவின் மனம் வலிக்கத்தான் செய்கிறது.
இன்னும் கொஞ்ச காலம்தான் வானத்தில் நீ சிறகு விரித்து பறக்கப் போகிறாய். உன் நிலை மாறும். உன் மனதில் அம்மா ஏற்படுத்திய மாறுதல்களை நீ உணர ஆரம்பித்து விட்டாய். நிச்சயம் உயரப்போகிறாய். எதற்கும் பயப்படாதே, கலங்காதமல் இரு. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை அம்மா ஏற்றிடுவேன். இந்த காலத்தை நீ கடந்து வந்துவிட்டேயானால் அடுத்து வரும் காலங்கள் யாவும் உனக்கான காலமாய், உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை மலரச் செய்யும் காலமாய் அமையும். நம்பு மகளே, நம்பு. அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.